திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். நம்ம இன்னைக்கு சிவபோகசாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல 9வது பாடல். தேடும் திரவியமும் சிற்றறிவும் பற்றுதலும் கூடும் பொய் என்று அருளில் கூட்டினான் நாடறிய ஞானப்பிரகாசன் உயர் நற்கமலை மாநகர்வாழ் வானப்பிறை அணிந்த மண். இது ஒரு பொழிப்புன்னா, திருவாரூரின் கண் எழுந்தருளியுள்ள, அதாவது வான எங்க சொல்றாரு, நாடறிய ஞானப்பிரகாசன் உயர் நற்கமலை, கமலைனா திருவாரூர், கமலை மாநகர்னு சொல்றாரு. திருவாரூரின் கண் எழுந்தருள்ள முதல்வராய அளத்தற்கரிய பெருமையுடைய, அதாவது நம்ம இந்த மாதிரி இவ்வளவுதான் இவளுக்கு ஒரு பெருமை, இந்த மாதிரி ஒரு அளவுள்ள அளவிலே அளவிட முடியாத அந்த பெருமையுடைய அந்த ஞானப்பிரகாசர் என்னும் அருட்குறவர், அவரை பத்தி, அவருடைய குருவை பத்தி சொல்றாரு. இவ்வுலகில் ஈட்டப்படும் செல்வமும் யாக்கையும், இந்த உலகத்துல தேடும் திரவியமும் சிற்றறிவும், நம்ம நினைக்கிற செல்வம் இந்த உடம்பு எல்லாமே என்னன்னா அவற்றை பொருள் என்று அறியும் புல்லறிவும், இதெல்லாம் தான் பொருள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய புல்லறிவு ரொம்ப ஈனமான சிறிய அறிவு, சிற்றறிவு தான் புல்லறிவுன்னு சொல்றாரு. அவற்றின் கண் செய்யும் பற்றும் பொய்யெனவும், இதெல்லாம் அது மேல வச்சிருக்க பற்றும் பொய் தான் அப்படின்னு முதல்வன் திருவருள் ஒன்றுமே மெய்யெனவும் காட்டி, இறைவன் முதல்வனுடைய இது திருவருள் சக்தி தான், சிவசக்தி மட்டும்தான் மெய், அதுதான் உண்மை என்ன காட்டி அவற்றினின்று நீங்கி திருவருளில் சேர்ப்பித்தார். திருவருள்லேருந்து நீங்கி இல்லை, அதாவது இந்த பொய் என்ற பொருள், பொருள் என்று அறிகின்ற அந்த புல்லறிவிலிருந்து நீங்கி நம்மளை திருவருளில் சேர்ப்பிக்கிறார். நுட்பமா என்ன பொருள்னா, செல்வமாவது இன்பம் விளையாது, அது இன்பம் கொடுக்குமா? எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அதனால நம்மளுக்கு இன்பம் விளையாது. இடும்பை இயல்பென கொண்டு உளத்தலான் வருவது என்பார். நம்ம இடும்பையை தான் நம்ம இயல்பு, நம்மளுக்கு கஷ்டம் தான் நம்மளுடைய இயல்பு நினைச்சிட்டு அதுல உழன்று கொண்டிருந்தால் வருவது என்பார். என்னன்னா, தேடும் திரவியம் எனவும் உடம்பாவது வியாபக உணர்வை தடுப்பது ஒரு சிறை என்பார். நம்ம இதை சொல்றது என்ன சொல்றாருன்னா, அந்த நம்மளுடைய உலகத்தை செல்வத்துக்காக நம்ம உழைக்கலாம் என்னன்னா, தேடுற திரவியம் தேடுறது நம்ம உடம்பு நம்மளுக்கு என்ன ஆகுது, வியாபக உணவை தடுக்கிறதுக்கான ஒரு சிறை. நம்ம ஆன்மாவை அந்த உடம்புல வச்சு அது ஒரு தடுத்து வச்சிருக்கு, உட்கொண்டு அப்படியே உள்ள அமுக்கி வச்சிருக்கு உடம்புக்குள்ள. அப்ப நம்மளால வியாபக உணர்வை நம்மளால உணர முடியாது. அதை கூடு அப்படின்னு சொல்றாரு உடம்ப. இப்ப உடம்பால நிகழ்ற அறிவு பொதுமையா, அதாவது ஏகதேச அறிவு ஐயா அடிக்கடி சொல்றாருல, ஏகதேச அறிவா கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மாதிரி அந்த உண்மையான வியாபக அறிவு அன்று, அது சிற்றறிவு. அப்ப அந்த ஏகதேச அறிவால வர்ற செயற்கைய உலகப்பற்று. அந்த ஏகதேச அறிவால நம்ம என்ன செய்யறோம், உலகத்து மேலதான் பற்றுதல் வைக்கிறோம். அதுதான் உலகப்பற்று பற்றுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த கூடும் பொய் அப்படின்னு சொல்றாரு, அது செய்யுள் நோக்கினால இறுதிக்கண் வைக்கப்பட்டது.
கூடும் பொய் அப்படின்னு சொல்றாருல, அதுக்கு வந்து என்னன்னு கடைசியா சொல்றாரு. எப்படின்னா, திரவியம் முதலிட்ட பொய் என்றார், எனவே திருவருள் ஒன்றையே மெய் என்றார், அதுவும் சரி. திருவருளில் கூட்டினார், எனவே திரவியம் முதலிட்டு பிரிவித்தார் என்பதும் தாமே பெறப்பட்டது. இப்ப திரவியம் தான் பொய்ப்பொருள், திருவருள் மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகே, அது ஒத்துக்கிறோம்ல. இப்ப வந்து திருவருளை கூட்டினா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா திரவியத்திலிருந்து பிரிவித்தார், ஒன்னுல இருந்து பிரிச்சு, இது ஆன்மா வந்து ஒன்றைத்தான் சாரும். அப்ப திருவருள்ல இருந்து திருவருளா கூட்டினார்னா என்ன ஆகும்? திரவியத்திலிருந்து பிரிச்சா தானே அது வந்து நம்ம அதை வந்து மறைமுகமா அந்த அர்த்தத்தை உணர்ந்து கொள்ளலாம். அப்ப திரவியம் முதலிற்ற பொய் என்றால் எதுனாலன்னா, இந்த சுவரடித்து தீட்டிய ஓவியங்களை தனித்தனியா கண்டு இன்புறுவார்கள். அந்த சுவரனை முற்றாக நோக்கியபடி அவங்களுக்கு அந்த ஓவிய தோற்றமும் அதனால வர்ற இன்பமும் இல்லை இல்லையா? இப்ப சுவத்துல ஓவியம் தீட்டி வச்சிருக்காங்க, அதை வந்து அது பொய்யானதுதான். அதை வந்து நம்ம வந்து தனித்தனியா பார்த்தா ஆஹா இது எவ்வளோ அழகா இருக்கு, இந்த இது வரைஞ்சிருக்காரு, இந்த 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 சீனரி ரொம்ப அழகா இருக்கு அப்படிலாம் சொல்லி நம்ம இன்புறுவோம். ஆனா மொத்தமா நோக்கினா தெரிஞ்சிடும் என்ன ஆகும், அந்த ஓவிய தோற்றமும் அதனால வர இன்பமும் இல்லை, அது பொய்யானது. அப்ப இந்த மண்ணும் விண்ணுமாய் இந்த உலகத்தையும் அதில் உள்ள பொருட்களையும் தனித்தனியா பார்த்தோம்னா என்ன ஆகும், அதுல பற்றுப்படுவோம், பற்று வைப்போம். அந்த மாதிரி காரணநிலையை நோக்கிய வழி அவங்களுக்கு இந்த உலக தோற்றமும் அதோட அதற்கு அதற்கண் நிகழும் அந்த பற்றும் இல்லை, அது வந்து இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி விளக்குறாரு. அப்ப என்னன்னா அதோட காரணத்தை நோக்கணும். எந்த இதையும் தனித்தனியா நோக்கி அந்த காரியத்தை பார்க்காம அதோட காரணநிலையை நோக்கி பார்த்தால் இந்த உலக தோற்றமும் அது நிகழ்ற பற்றும் நம்மளுக்கு இல்லைங்கிறது விளங்கும். திருவருள் ஒன்றுதான் மெய் என்று அந்த ஓவியங்களுக்கெல்லாம் தாரகம் வந்து எது, அந்த சுவர் தலை, அந்த சுவர் தான் வந்து அந்த ஓவியங்கள் வரைகிறதுக்கு தளமாக இருக்கிறது. அது மாதிரி இந்த உலகங்களுக்கெல்லாம் தாரகம் யாரு, திருவருளே தான். அந்த திருவருள் என்பதை நம்ம உணர்த்துறாரு. அப்ப சுவத்துல வரைகிறது இது மாதிரி ஓவியத்தினால இன்பம் இல்லாத மாதிரி சுவர் தான் அதுக்கு ஆதாரமா இருப்பது போல திருவருள் ஒன்று தான் நம்முடைய மெய்க்கு ஆதாரமா உள்ளது அப்படின்னு சொல்லி உணர்த்துறாரு. இப்ப திரவியம் முதலீட்டெல்லாம் பிரிச்சு திருவருளை கூட்டினா என்ன ஆகும், நம்ம நிட்டையில நிற்கும் போது, அதாவது திரவியம் இருந்து இந்த மாதிரி உலக இதுல இருந்து பிரிச்சு திருவருளை கூட்டி நிட்டையில நிற்கும் போது இந்த வாதனை பற்றி, இந்த உலக வாதனை பற்றி ஏகதேச உணர்வா அது உலகம் காட்சிப்பட வந்த விஷயம் என்ன ஆகும்னா, இந்த மேற்கூறிய காரணத்தினால அந்த ஏகதேச உணர்வை அறுத்து உலக நோக்கையும் அகற்றி வியாக உணர்வை விளக்கி திருவருளை பற்றச் செய்யும். அதாவது திரவியத்திலிருந்து பிரிச்சு, இந்த திரவியம்னா அது உலக சொத்து திரவியம்னா தேடினா என்ன செல்வம், அந்த செல்வத்திலிருந்து பிரிச்சு திருவருளை கூட்டி நிட்டையில நிற்கும் போது அந்த ஏகதேச உணர்வா உலக காட்சிப்பட வந்தாலும் அதை வந்து மேற்கூறியவற்றால ஏகதேச உணர்வை அறுத்துருவாரு. அதாவது சிறிது சிறிதுனா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த உலக பற்று உலக உணர்வு அந்த வந்த உலகம் காட்சிப்பட வந்தாலும் அதை வந்து ஏகதேச உணர்வை அறுத்து உலக நோக்கியே அகற்றி விடுவார். அகற்றி வியாபக உணர்வை வந்து நம்மளுக்கு விளக்கி திருவருளை பற்றச் செய்வார். இந்த வானப்பிரையணிந்த மண் அப்படின்னு சொல்றாங்க கடைசி என்ன, தக்கனது சாபம் தொடராதவாறு தன்னை பற்றுக்கோடாக தந்து பிறையை வாழ்வித்த பெருமான். அதாவது தட்சனுடைய இதில் தானே வந்து அந்த இவர் தட்சனுடைய பிள்ளைய குழந்தை கல்யாணம் பண்ணதுனால தானே சிவனுக்கு இந்த இவருக்கு சந்திரனுக்கு வந்து அந்த சாபம் நீ வளர்ந்து கொண்டவன் தேஞ்சிட்டே போவேன்னு சொல்லி சாபம் விடுறாரு. அதை வந்து அவர் இறைவனை பற்றுக்கோடா பிடிச்சதுனால அவர் வந்து அந்த பிறையை வாழ்வித்த பெருமானாக ஆகிறார். அதனால என்ன செய்றாரு, மலவாதனை தாக்காதவாறு தனது திருவருளை பற்றுக்கோடாக தந்து என்னை வாழ்வித்தான் அப்படிங்கிறது இதுல குறிப்பு மொழி. எப்பவுமே சந்திரன் வந்து சந்திரனை பற்றி இது பெருமானுடைய இதுல வரும்போது எல்லாமே எப்போதுன்னா அவருடைய பெருங்கருணை. அப்ப நம்முடைய எல்லாரும் எப்படி நம்மளை ஆட்கொள்கிறார் அப்படிங்கிறத காண்பிப்பதற்காக தான் அந்த சந்திரனை சொல்றாங்க. அதை தான் சொல்றாரு, மலவாதனை தாக்காதவாறு தன் திருவருளை பற்றுக்கோடாக தந்து என்னை வாழ்வித்தான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப உலகில் விழியாது இருந்து விட அருள். இந்த உலகத்துல வந்து உலகத்தை விழிச்சு பார்த்தாலே இந்த உலகத்தை நான் பார்க்கக்கூடாது சாமி போதும் இதோட அப்படின்னு அந்த மாதிரி அருள் அப்படின்னு இறந்தோருக்கு நம்ம இறந்திருந்து கேட்டோம்னா அதனை இவ்வாறு அருள் செய்தார் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்ற விதமா என்ன சொல்றாரு, நிட்டையின்றாருக்கு நிட்டையில் நின்றாருக்கு, அதாவது நிட்டையில் நின்றவர்களுக்கு மீட்சி கூடுமாயின் அதுல இருந்து மீட்சி மீண்டும் இதை வர வாய்ப்பு கிடைச்சா அதுல இருந்து நீங்குமாறு இது என்பது உணர்த்தியவாறு. நிட்டையில் நின்றாருக்கு மீட்சி கூடுமாயின் மீண்டும் அந்த உலகத்துல கூட்டு வச்சா அது வந்து நீங்கிற மாதிரி இது உதவும் அப்படிங்கிறாரு. உலகில் விழியாது இருந்து விட அருள் அப்படின்னு சொல்றார். அருவும் உருவமும் என்னும் வெண்பா முதலாக இத்துணையும் குருவருள் உணர்த்தப்பட்டது. அருவும் உருவம் அப்படிங்கிற வெண்பா முதலா இருக்கிறதுக்கு இத்தனையும் குருவருளாக உணர்த்தப்பட்டது. அதனால இந்த நூலில் கூறப்படுற பொருட்கள் எல்லாம் தொகுத்து உணர்த்தியவாறு சொல்லுகிறார். இதை அறிக அப்படின்னு சொல்றார். திருச்சிற்றம்பலம்.